இயற்கையிலுள்ள எதனுடனாவது நீங்கள் இடம் மாறிக்கொள்ள முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். சுடக்கு போடும் நேரத்தில் நீங்கள் சுட்டெரிக்கும் சூரியனாக, மிதக்கும் மேகமாக, சீறும் காற்றாக மாற முடியும். இது யாராலும் தடுக்க முடியாதது போல் தெரிகிறதா? ஆனால் ஒவ்வொரு புதிய வடிவமும் யாரும் உங்களுக்கு எச்சரிக்காத ஒரு மறைக்கப்பட்ட பலவீனத்தை வெளிப்படுத்தினால் என்ன செய்வது? ஒரு காலத்தில் சோர்வடைந்த ஒரு சிற்பி வலிமைமிக்க சூரியனை பார்த்து பொறாமைப்பட்டான். நான் மட்டும் சூரியனாக இருந்தால் நானே எல்லோரையும் விட வலிமையானவனாக இருப்பேன் என்று அவன் நினைத்தான். அவன் ஆசைப்பட்ட அந்த கணத்தில் வானத்தை ஆளும் சுட்டெரிக்கும் சூரியனாக மாறினான். ஆனால் விரைவில் அடர்த்தியான மேகங்கள் சூழ்ந்து சூரிய ஒளியை மறைத்தன. அந்த சிற்பி இப்போது மீண்டும் ஆசைப்பட்டு மேகமாக மாற விரும்பினான். ஒரு பெருமூச்சுடன் அவன் ஒரு வலிமையான மேகமாகி உயரத்தில் மிதந்து பூமிக்கு நிழல் தந்தான். பலத்த காற்று வீசி அந்த மேகத்தை கலைத்தது. மீண்டும் ஆசைப்பட்டு அந்த சிற்பி சீறும் காற்றாக மாறினான். யாராலும் தடுக்க முடியாதவனாக, ஒரு அங்குலம் கூட அசையாத ஒரு மலையின் மீது மோதும் வரை. வலிமையானவனாக இருக்க வேண்டும் என்ற தீராத ஆசையில் அந்த சிற்பி மலையாக மாற விரும்பினான். ஆனாலும் மலையாக இருந்தபோது ஒரு கூர்மையான ஒளி தன் மீது தட்டுவதை அவன் உணர்ந்தான். ஒரு சாதாரண சிற்பியின் கை தன்னை செதுக்கிக் கொண்டிருந்தது. உண்மையான வலிமை என்பது வேறொன்றாக மாறுவதிலில்லை, ஆனால் உங்களிடம் ஏற்கனவே உள்ளதைக் கொண்டு உங்கள் வாழ்க்கையை செதுக்குவதில் உள்ளது. உங்கள் இயல்புக்கு உண்மையாக இருங்கள். உண்மையான சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. நீங்கள் நீங்களாக இல்லாமல் வேறு எதையாவது ஆக விரும்புகிறீர்களா? அல்லது உங்கள் மிகப்பெரிய சக்தி ஏற்கனவே உங்கள் கைகளில் இருக்கக்கூடுமா?